அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் இந்த காணொலி மூலம் சந்திப்பதிலே மெத்த மகிழ்ச்சி. இன்றைக்கு வழக்கறிஞர்களுக்கு எல்லா இடங்களிலும் எல்லா நீதிமன்றங்களிலும் காசோலை மோசடி வழக்கு மூலம் பல சட்டப்பூர்வமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு காசோலை மோசடி வழக்கிலே தற்போதைய உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் உள்ளது. உதாரணமாக காசோலை மோசடி வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதிலே முதலிலே வழக்கை தாக்கல் செய்யக்கூடிய கம்ப்ளைனண்ட்டுக்கு லீகலி என்ஃபோர்ஸியபிள் டிஸ்சார்ஜபிள் டெட் என்று கூறுகின்றார்கள். அந்த வழக்கிடை காசோலை எதிரியானவர் வாதிக்கு தரப்பட வேண்டிய சட்டப்பூர்வமான கடனுக்கு தரப்பட்ட காசோலையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சட்டப்பூர்வமான கடன் என்று சொன்னால் ஒரு வாய்தா போன கடனை பிறகு அதை நீட்டித்து கொடுத்தால் கூட அது section 25 of the Contract Act படி சட்டப்பூர்வமான கடனாக காசோலை மோசடி வழக்கிலே மட்டுமல்ல எந்த வழக்கிலும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் உள்ளது. உதாரணமாக வழக்கறிஞர்கள் நாம் செய்கின்ற தவறு, வருகின்ற சட்டப்பூர்வ அறிவிப்பிற்கு உரிய பதிலை தராமல் வழக்கை நடத்தும் பொழுது சில நேரத்திலே நமக்கு நெருடலான விஷயங்கள் அப்போது தோன்றுகிறது. சட்டப்பூர்வமாக செலுத்த வேண்டிய கடனுக்கு அந்த காசோலை கொடுக்கப்பட்டதா என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வாதி தரப்பிலே இருந்தாலும் கூட பிரிவு 139 மாற்றாவண முறிவு சட்டத்தின்படி அந்த காசோலையில் உள்ள கையெழுத்தை எதிரி தன்னுடைய கையெழுத்து என்று ஏதாவது ஒரு சூழ்நிலை, அதாவது பதிலறிவிப்பிலோ அல்லது வாதியை குறுக்கு விசாரணை செய்யும் பொழுதோ அல்லது நீதிமன்றம் அவரை வினவும் பொழுதோ அது குறித்து ஒப்புக்கொண்டால் அனைத்து விஷயங்களும் எதிரிக்கு பாதகமாகவும் வாதிக்கு சாதகமாகவும் அமையக்கூடிய நிலைதான் இன்றைக்கு சமீபத்திய தீர்ப்புகளின் மூலம் உள்ளது. வழக்கறிஞராக நாம் அனைவரும் முதலிலே அந்த வழக்கிடை காசோலையில் உள்ள கையெழுத்து தன்னுடையதல்ல என்பதை மறுத்து கூறுவீர்களேயானால் அந்த கையெழுத்தை நிரூபிக்கக்கூடிய கடப்பாடும் கடமையும் பொறுப்பும் வாதிக்கு இருக்கிறது என்பதை நீதிமன்றத்தின் அனுமானிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக அந்த காசோல் நீங்கள் அந்த காசோலையில் உள்ள கையெழுத்தை ஒப்புக்கொண்டால் அது குறித்து மீண்டும் அதை நிபுணருக்கு பரிசோதனைக்கு அனுப்புவதற்காக நீதிமன்றத்திலே மனு போட வாய்ப்பு இல்லை என்றும் பல தீர்ப்புகள் இன்றைக்கு வந்துவிட்டது. ஆகவே நீங்கள் பதிலறிவிப்பு அனுப்பும் பொழுது எடுக்க வேண்டிய டிஃபென்ஸை முடிவு செய்து முதலே சொல்ல வேண்டியது, இந்த வழக்கிட எதிரிக்கும் எனக்கும் எந்த விதமான சட்டப்பூர்வமான legally enforceable debt or liability இல்லை என்று மறுத்து கூறிவிடுவீர்களே ஆனால் அதை நீதிமன்றத்திலே நிரூபிக்கக்கூடிய பொறுப்பு அந்த வாதியிடம் சென்று விடுகிறது. அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு அனுப்பப்படும் சட்டப்பூர்வ அறிவிப்பை ஒரு சில நேரங்களிலே வேண்டுமென்றோ அல்லது தெரியாமலோ தெரிந்தோ திருப்பி அனுப்பப்படுகின்ற சூழலிலே பிரிவு 27 ஆஃப் ஜெனரல் கிளாஸஸ் ஆக்டிலே ஒரு ஸ்டாச்சுட்டரி லீகல் நோட்டீஸ் எதிரினுடைய முன்பு வசித்த விலாசத்திலோ அல்லது வீட்டிற்கோ அனுப்பப்பட்டு திருப்பப்படுமேயானால் அது சட்டப்படி எதிரிக்கு சார்பு செய்யப்பட்டதாக கொள்ள வேண்டும் என்று பல தீர்ப்புகள் இன்றைக்கு வந்துவிட்டது. ஆகவே வழக்கறிஞர் மூலம் வாதி அனுப்புகின்ற வழக்கறிஞர் அறிவிப்பிற்கு பெற்றுக்கொண்டு உரிய பதிலறிவிப்பை சட்டம் தெரிந்த தமக்கு தெரியாவிட்டால் மற்ற வழக்கறிஞரிடம், விவரம் தெரிந்த வழக்கறிஞரிடம், மூத்த வழக்கறிஞரிடம், சக வழக்கறிஞரிடம் அல்லது நீதிமன்ற தீர்ப்புகளை பார்த்து அதற்கு பதில் அனுப்புமேயானால் நாம் நீதிமன்றத்திலே வாதியை குறுக்கு விசாரணை செய்வதற்கும் நம் தரப்பிலே நம்முடைய வாதத்தை, அதாவது எதிரி வழக்கிடை காசோலைக்கு எதிரிக்கும் வாதிக்கும் இடையே சட்டப்பூர்வமான பயன் இல்லை, அந்த காசோலை சட்டப்படியாக செலுத்த வேண்டிய கடனுக்கு தரப்படவில்லை என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்ளலாம். பல நேரங்களிலே சட்டப்பூர்வ கடன் என்று சொன்னால் லீகலி என்ஃபோர்ஸியபிள் டிஸ்சார்ஜபிள் டெட் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் மாற்றாவண பிரிவு சட்டம் 138ஐ பார்ப்பீர்களானால் லீகலி என்ஃபோர்ஸியபிள் டெட் என்று மட்டுமே இருக்கும். லீகலி என்று சொல்வோமேயானால் சட்டப்பூர்வமாக, என்ஃபோர்ஸியபிள் என்று சொன்னால் நிறைவேற்றக்கூடிய, டெட் என்றால் கடன் என்று சொல்கின்றார்கள். ஒரு தீர்ப்பிலே உயர்நீதிமன்றம் டிஸ்சார்ஜபிள் டெட், பெற்ற கடனை முறைப்படி செலுத்துவதற்கான வாய்தாவிற்கு உட்பட்டு அந்த கடன் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தை டிஸ்சார்ஜபிள் என்ற வார்த்தை ஒரு தீர்ப்பிலே சென்னை உயர்நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல சார்பு செய்யப்பட்ட விலாசம் அல்லது வழக்கறிஞர் மூலம் வாதி அனுப்பிய கடிதம் தன்னுடைய விலாசம் அல்ல என்பதை அந்த வழக்கறிஞர் அறிவிப்பு திருப்பி சென்றிருக்கும் பட்சத்தில் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு எதிரி வசம் இருக்கிறது. இதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் வழக்கறிஞர் அறிவிப்பை பெற்று அது குறித்த காலத்திலே நீங்கள் பதில் அறிவிப்பை என்னென்ன டிஃபென்ஸ் எடுக்க முடியுமோ அனைத்தையும் எடுத்து பதில் அறிவிப்பிலேயே எடுத்துவிட வேண்டும். அவ்வாறு எடுக்கவில்லை என்று சொன்னால் பின்னிட்டு வாதியை நீதிமன்றத்திலே குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது அது குறித்து கேள்விகளை கேட்கும் பட்சத்தில் வாதி தரப்பிலே அல்லது நீதிமன்றமோ அவ்வாறு கேட்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு இல்லை என்று வாதிடுவதற்கான சூழல் இருக்கிறது என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் வாதிக்கு பணம் கையிலே இருந்ததா இல்லையா, வங்கியிலே இருந்ததா, இன்கம் டேக்ஸ் செலுத்துகின்றாரா செலுத்தவில்லையா, கணக்கில் காட்டப்படுகிறதா இல்லையா என்பதற்கெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் வெவ்வேறு தீர்ப்புகள் உள்ளது. அவற்றையெல்லாம் நீங்கள் முதலிலே படித்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல்தான் காசோலை மோசடி வழக்கிலே நாம் வழக்கை நடத்தலாம். விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கம் இருக்குமேயானால் அதற்கென்ன தீர்ப்புகள் உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றத்திலும் சமீபத்திலே சொல்கிறது என்பதை பார்க்காமல் எந்த வழக்கையும் நீங்கள் நடத்தக்கூடாது என்று சொன்னால் burden of proof under section 139 of the Negotiable Instrument Act படி அனைத்து செயல்களையும் அந்த வழக்கிலை காசோலை பிரதிபலனுக்காக தரப்படவில்லை என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. மற்ற குற்ற வழக்குகளை போலல்லாமல் பெனிஃபிட் ஆஃப் டவுட் உங்களுக்கு கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. தி ப்ரெபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி கருத்தில் கொண்டு ரங்கப்பா வர்சஸ் ஸ்ரீமோகன் என்ற வழக்கிலே 2010 கூட சொல்லப்பட்ட வழக்கை தொடர்ந்து தான் இன்றைக்கு பல தீர்ப்புகள் இன்றளவும் வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கூட ஒரு உச்சநீதிமன்ற வழக்கிலேயும் உயர்நீதிமன்ற வழக்கிலேயும் கையெழுத்தை ஒற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அதை அந்த வழக்கில் அவர் குற்றவாளி இல்லை என்று எதிரிதான் நீதிமன்றத்தின் முன்பு நிரூபிக்க வேண்டிய கடமை ஏற்பட்டு விடுகிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் உங்களை நீதிமன்றத்தில் எதிரியை வினவும் பொழுது எழுத்துப்பூர்வமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை 313 CrPC படி எதிரியை நீதிமன்றம் வினவும் பொழுது ஒரு எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்தை நீங்கள் நீதிபதியிடம் கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்கும் பொழுது நீங்கள் டிஃபென்ஸில் என்ன சொல்லியிருக்கின்றாரோ அனைத்தையும் அதில் எழுதி கொடுக்கும் பட்சத்தில் தாங்கள் சொல்கின்ற கூற்றை நீதிமன்றம் பரிசீலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. பல வழக்குகளிலே எதையும் சொல்லாமல் நான் குற்றவாளி இல்லை என்று மட்டும் மறுத்துவிடுகின்ற காலகட்டத்திலே வாதி தரப்பிலே அவர் வினவப்பட்ட பொழுது நீதிமன்றத்தின் முன்பு அவர் நீங்கள் எடுத்த டிஃபென்ஸ்களை பற்றியெல்லாம் குறிப்பிட்டு கூறவில்லை என்று வாதிடுவதற்கான ஒரு வாய்ப்பை நாம் கொடுத்தது போல இருக்கும். அத்தோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எதிரியை குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் பிரிவு 315இன் படி விசாரிக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற ஒரு ஐயப்பாடு அனைவரிடத்திலும் உள்ளது. உங்களுக்கு எதிரியை குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் பிரிவு 315இன் படி நீங்கள் நீதிமன்றத்திலே மனு போட்டு அனுமதி பெற்றவுடன் எதிரி தரப்பிலே என்னென்ன சாட்சிகளை விசாரிக்க விரும்புகிறீர்கள் என்று ஒரு லிஸ்ட் ஆஃப் விட்னஸஸை கொடுக்க வேண்டும். பல வழக்குகளிலே நாம் அதுபோன்ற லிஸ்ட் ஆஃப் விட்னஸை கொடுக்காமல் விட்டுவிடுகின்ற தூரத்திலே வாதி தரப்பிலேயும் நீதிமன்றமும் நாம் கூறும் எதிரி தரப்பு சாட்சியத்தை விசாரிக்க மறுப்பதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. அத்தோடு மட்டுமல்லாமல் தற்போது மாற்றாவண முறிவு சட்டத்திலே சிவில் வழக்கிலே தாக்கல் செய்வது போல ப்ரூஃப் அஃபிடவிட்டை பல நேரங்களிலே பல நீதிமன்றங்களிலே வழக்கறிஞர் சகோதரர்கள் எதிரி தரப்பிலே தாக்கல் செய்கின்றார்கள். அவ்வாறு தாக்கல் செய்வதற்கான சூழல் பிரிவு 145 நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டிலே இல்லை. வாதி மட்டுமே ப்ரூஃப் அஃபிடவிட்டை தாக்கல் செய்யலாம். எதிரி தரப்பிலே வாக்குமூலம் தான் தர வேண்டும் என்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் இன்றைக்கு உள்ளது. அதை நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் எதிரியை கட்டாயம் விசாரிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எதிரி விடுதலை கோருவதற்கு வாதி தரப்பில் உள்ள சாட்சியங்களையும் சான்றாவணங்களையும் கருத்தில் கொண்டு அவர் மீது சாட்டப்பட்ட மாற்றாவண முறிவு சட்டப்படி 138க்கு உரிய குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்ற வாதத்தை நீதிமன்றத்தின் முன்பு வைக்கலாம். ப்ரொபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி எதிரின் பக்கம் இருக்கிறது என்பதையும் நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பும் இதன் மூலம் இருக்கிறது. வழக்கிலே வெற்றி பெறுவது என்பது நிச்சயம் என்பதை மனதில் கொண்டு நீங்கள் வழக்கிற்கு தேவையான நீதிமன்ற முன் தீர்ப்புகளையும் உதாரணங்களையும் அது சம்பந்தப்பட்ட ப்ரொவிஷன்களையும் நன்கு ஒவ்வொரு வார்த்தையாக பிரித்து பிரித்து படிப்பீர்கள். படித்து வழக்கை நடத்துவீர்களானால் வழக்கிலே வெற்றி பெறுவது நிச்சயம். எந்த வழக்கிலேயும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கு நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். தயார்படுத்தி கொள்ளக்கூடிய பண்பும் பக்குவமும் அறிவும் நம்மிடம் உள்ளது. அவ்வாறு நமக்கு சிறிதளவு சந்தேகம் இருந்தாலும் கூட வேறு வழக்கறிஞரை யாராவது அந்த சம்பந்தமான விவரம் தெரிந்த வழக்கறிஞரை கேட்டு நீங்கள் வழக்கினை நடத்துவீர்களேயானால் வெற்றி நிச்சயம். என்றென்றும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும் எட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சி வாழ்க வளமுடன்.